ஹாய் நண்பர்களே, என்னடா மூஞ்செல்லாம் சோகமாக இருக்கானா? இல்லைங்க, காலையிலேருந்து சாப்பிடல, ஒரே கண் வலி, ஒரே தலைவலி. கண் வலிச்சா தலை வலிக்குது, தலை வலிச்சா கண் வலிக்குது. இந்த கண் பயங்கரமாக வலிக்குது. நானும் எவ்வளோ மருந்து விட்டேன், ஆனால் கொஞ்சம் தூக்கத்தை போட்டும் செட் ஆகலை. கண் பயங்கரமாக வலிக்குது. அந்த கண் வலிச்சா இந்த கண் வலிக்குது, மாற்றி மாற்றி வலிக்குதுங்க. தூக்கம் இல்லாதனாலையா இல்லை காலைல சாப்பிடாதனாலையான்னு தெரில. டிட்வட் புயலா டட்வட் புயலா டிவல் புயல், அதாவது இலங்கையில் ஸ்டார்ட் ஆன புயல் கம்மிங் சூன், ஓகேங்களா? இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில், ரெண்டு மூணு நாள் இல்லை, ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில்னா ரெண்டு நாள், ஓகேங்களா? ஒரு நாள் ரெண்டு நாளில் சென்னைக்கிட்ட வந்துடும். சென்னையில் வந்து கரையை கிடக்குது, ஓகேங்களா? சென்னை கரையை கிடக்குது. ஆல்ரெடி எப்படி சொல்கிறதுனா ஸ்ரீலங்காவில் ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, ஓகேங்களா? நினைக்க முடியாத அளவுக்கு வெள்ளம் போயிட்டுருக்கு, ஓகேங்களா? கொஞ்சம் சேஃபாக இருங்க எல்லோரும். இப்போ வந்து ராமேஸ்வரத்தில் உலுக்கிட்டுருக்கு. ராமேஸ்வரம் வந்து ஒரு ஒரு பேயாட்டம் ஆடுது சூறாவளி. அடுத்தது ராமேஸ்வரம், திருச்செந்தூர், மதுரை, திருச்சி, ஓகேங்களா? எல்லாமே பயங்கரமான மழை இருக்கும். எங்கள் ஊரில் வேலூரில் காலையிலேயே வந்து தூர ஆரம்பிச்சிச்சு, ஓகேங்களா? காலையிலனா பத்து மணிக்கு தான். சென்னையில் இன்னும் ஒரு சொட்டு மழை இல்லை. இங்கே பாருங்கள், சென்னையில் வந்து ஒரு சொட்டு மழை இல்லை. வரும்போது மட்டும் லைட்டாக தூரிச்சு, ஆனால் அதுக்கப்புறம் மழை இல்லை. இப்போ சென்னையில் கோடம்பாக்கத்தில் இருக்கிறேன், மழை அந்த அளவுக்கு இல்லை. கண்டிப்பாக வந்து இப்போது இங்கே சென்னை டு ஐநூறு கிலோமீட்ரு, ஓகேங்களா? ராமேஸ்வரம் டு சென்னை ஐநூறு கிலோமீட்ரு வரும். அதே மாதிரி Vellore to Chennai, Vellore to Rameswaram ஐநூறு கிலோமீட்ரு வரும். ஐநூறு கி கிலோமீட்டரில் இருக்குது டெல் டெவா புயலா டெல்டா புயலோ ஏதோ ஒரு புயல், ஓகேங்களா? கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கம்பல்சரி வந்துச்சுன்னா அது ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் தான் நகர்ந்துட்டுருக்கு. நூறு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு பாருங்கள். நூறு கிலோமீட்டர் வேகத்தில்னா பத்து மணி நேரத்தில் உள்ளே வந்துடும். இப்போ ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில்னா இருபது மணி நேரத்தில் உள்ளே வந்துடும் கண்டிப்பாக. கடலோர பகுதியில் இருக்கவங்க கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். பாண்டிச்சேரி, காரைக்கால், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, திருச்செந்தூர், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, ஓகேங்களா? மொத்தத்தில் நம்ம சென்னை தான் இருக்கிறதுலே ஏன்னா பெரிய பாதிப்பு ஆக போகுது. ஏன்னா சென்னையில் தான் வந்து கரையை கடக்கிறதுனால சென்னையில் வந்து பெரிய பாதிப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் இன்னொரு புயல் வந்துட்டுருக்கு. அது எங்கேருந்துன்னு வந்துட்டுருக்குன்னு தெரியல. அதுவும் தமிழ்நாடுக்கு வருதான்னு தெரியல, ஓகேங்களா? மொத்தத்தில் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கணும். மழை வந்து ரொம்ப அந்த அளவுக்கு உள்ளே வந்து சேதப்படுத்தாமல் இருக்கணும். ஸ்ரீலங்காவில் இப்போது வந்து எப்படி சொல்கிறதுனா எல்லார் வீட்லேயுமே தண்ணி, ஓகேங்களா? எங்கள் ஆள் வீடு அங்கே தான் இருக்குது. அவங்க லவ் அக்செப்ட் பண்ணியிருந்தா போய் பார்த்துருக்கலாம். இல்லைனா இப்போ பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்கிறேன். இப்பயும் போக முடியாது அந்த ஊருக்கு. ஏன்னா ஃப்ளைட்லாம் லேண்ட் ஆகுதான்னு தெரியாது. அதெல்லாம் விசா கொடுக்க மாட்டாங்க, ஓகேங்களா? ஸ்ரீலங்காவில் எங்கள் ஆள் தான் இருக்காங்க. அவங்க என்கிட்ட பேச்சுவார்த்தை இல்லைல்ல, அவங்க தான் பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் சேஃபாக இருங்க, ஓகேங்களா?
எப்படி சொல்கிறதுன்னா, மழை தண்ணி வருதுன்னா கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க வண்டிங்களாம். ஓகேங்களா? இப்போ மறுபடியும் தூர ஆரம்பிச்சிச்சு மழை. சென்னையில் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்ரு இல்லை முந்நூற்றம்பது கிலோமீட்ரு இல்லைன்னா நானூற்றம்பது நானூறு கிலோமீட்டரில் இருக்கும்னு நினைக்கிறேன். நைட்டுக்குள்ளே கிட்டத்தட்ட சென்னையை நெருங்கிறோம்னு நினைக்கிறேன். நைட்டு நாளைக்குள்ளே சென்னையை நெருங்கிடும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கணும். இந்த மழையில் என்ன ஆகப்போகுது பாதிப்பு, கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்குவோம் எதுவும் ஆகக்கூடாதுன்னு. முடிஞ்ச அளவுக்கு புயல் பொறுமையாக கடந்துச்சுன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஒரு நாலு மீட்ரு சாரி நாலு ஸ்பீடு அஞ்சு ஸ்பீடு அப்படின்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இங்கே வந்து ஐம்பது மீட்ரு ஐம்பது ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும்போது கண்டிப்பாக பெரிய பாதிப்பு இருக்கும். அதே விட இன்னும் அதிகமாகக்கூடாது. கம்மியாச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஒரு பத்து பத்து ஸ்பீட் லிமிட்டு இருபது ஸ்பீட் லிமிட்னா கூட பிரச்சனை இல்லை. அதிகமாக ஸ்பீடு எடுக்கும்போது கம்பல்சரி பெரிய பாதிப்பு இருக்குது. ஆல்ரெடி ஸ்ரீலங்காவில் வந்து சுனாமி எச்சரிக்கைலாம் விட்டுருந்தாங்க நேற்று. நல்ல வேளை அந்தளவுக்கு சுனாமிலாம் வரவில்லை, அதுவே பெரிய விஷயம். ஓகேங்களா? நிலநடுக்கம் மட்டும் வந்திருக்கு போல இருக்குது. ரிக்டர் அளவு ஜீரோ சிக்ஸோ சிக்ஸ் ஏதோ அப்படின்னு போட்டிருந்தாங்க. நானும் நியூஸ் தான் பார்த்தேன். ஓகேங்களா? கொஞ்சம் எல்லோரும் முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக இருங்க. அதே மாதிரி மழை வருதுன்ட்டு போய் வெளியில் பண்ணாதீங்க. கரண்ட் ஒயர் அறந்து கிறந்து விழுந்துடும் கண்டிப்பாக. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் சேஃபாக வீட்டிலே இருங்க, சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு நாலு பேருக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்வோம். கண்டிப்பாக இந்த டிவேட் புயல்லேருந்து மீண்டு வருவோம்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? Thank you so much.